இந்த வீடியோவில் ரோடு பேஸில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தமாக 2 ஏக்கர் 80 சென்ட் இருக்குது. இந்த இடத்த 80 சென்ட், 1 ஏக்கர் 1 ஏக்கர்னு தனித்தனியாகவும் பிரித்தும் விற்பனைக்கு தருவாங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் லொக்கேட் ஆகிருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கிறது சாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய டீட்டெயில்ஸ் தாங்க. திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் லோ பட்ஜெட்டில் இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் உங்களுக்கு தகுந்த மாதிரி இடங்களை இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. மினிமமாக 1 ஏக்கரில் இருந்து மேக்ஸிமம் வரைக்கும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இடங்கள் விற்பனைக்கு இவர்கிட்ட இருக்குங்க. தூத்துக்குடி மாவட்டம் மணியாச்சியில் மணியாச்சி டு பசுவந்தனை ரோட்டில் இருக்கக்கூடிய வாஞ்சி நகரில் ஏகேஎம் காம்ப்ளெக்ஸில் சாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய ஆஃபீஸ் இருக்குங்க. நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி இடங்களை இவர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவார். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் ஓட்டப்பிடாரம் தாலுக்கில் லொக்கேட் ஆகிருக்கு. கிராமத்துக்கு நியர்லேயே அமைஞ்சிருக்கக்கூடிய இடங்க இது. மொத்தமாக 2 ஏக்கர் 80 சென்ட் இருக்குது. நீங்கள் 80 சென்ட் கூட தனியாக பிரித்தும் வாங்கிக்கலாம். இது கரிசல் மண் இடம். கிராமத்திற்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க. ஸ்கூல் காலேஜஸில் இருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. இது தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் 387 அடி இருக்குது. இது எம்டி லேண்டுங்க. போர்வெல் எதுவும் இல்லை, ஃபென்சிங் எதுவும் இல்லைங்க. மின்சாரம் அமைக்க ஏதுவாக மின் கம்பம் இடத்திற்கு ஓரமாக இருக்குது. இந்த இடம் கிழக்கு மற்றும் மேற்கு பார்த்திருக்கு. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜும் நர்சிங் காலேஜும் LKG to +2 வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் அண்ட் காலேஜஸ் இந்த இடத்துல இருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவிலேயே லொக்கேட் ஆகிருக்கு. விடுதி வசதிகளோடு இருக்குங்க. நியரில் இருக்கக்கூடிய ஸ்கூல் காலேஜஸில் தோராயமாக 7,000 பேருக்கும் அதிகமாக படிச்சுட்டு வர்றாங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக Vanchi Maniyachi railway station to Pasuvanthanai வழியாக கோவில்பட்டி செல்லும் வழியில் 15 அடி தார் ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிருக்குங்க. நீங்கள் மொத்தமாகவோ இல்லை தனித்தனியாகவோ பிரித்தும் வாங்கிக்கலாம். ஒரு ஏக்கரின் விலை 8,50,000 சொல்லியிருக்கிறாங்க.
இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுடைய அப்டேட்ஸ் தொடர்ந்து வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.